வாழ்க வளமுடன். Kambangudi T V நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க வருவரும் பலருக்கும் சில பரிகாரங்கள் சொல்லும் பொழுது சிலர் பரிகாரத்தை செய்கிறார்கள். செய்துவிட்டு வந்து நம்மிடம் பரிகாரம் செய்தும் பலனளிக்கவில்லையே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்கிறார்கள். பரிகாரம் செய்தும் பலனளிக்கவில்லை என்றால் அதற்கு முக்கியமாக இரண்டு காரணங்கள் உண்டு. பரிகாரம் சரியானதாக இல்லாமல் இருக்கலாம். சத்குரு ஒருவரே சரியான பரிகாரங்களை அனைவருக்கும் நிர்ணயிக்க முடியும். மனிதன் பிறவியில் செய்த தவறுகளை உணர்ந்து அதற்காக இறைவனிடம் பிரார்த்தித்து பரிகாரம் தேடலாம். ஆனால் முந்தைய பிறவிகளில் அவன் செய்த தவறை உணர்ந்தவர் குரு ஒருவரே. எனவே அவரே சரியான பரிகார முறையை கூற இயலும். அடுத்து, பரிகாரம் சில சமயம் பற்றாமல் போகலாம். உதாரணமாக, பத்து பேருக்கு உணவு சமைக்க ஒருபடி அரிசி தேவை என்றால் ஒரு ஆழாக்கு அரிசியை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? அந்த அரிசியால் பத்து பேரின் பசியை தீர்க்க முடியுமா? எனவே குறை பரிகாரத்தில் இல்லை, தேவையான அளவு பரிகாரம் செய்யாததே இதற்கு காரணம். திடமான நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தால் பரிகாரம் நிச்சயம் பலனளிக்கும். மேலும் சத்குருவானவர் நீ இந்த தவறை செய்தால் அதற்கு இது பரிகாரம் என்று கூறாமல் சரியான அளவை மறைமுகமாகவே உணர்த்துவார். எனவே குரு காட்டிய வழியை பின்பற்றி உறுதியுடன் செயல்பட்டால் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம். குருவே அனைத்துமாய் எல்லாமாய் ஆதி அருள் பாவிக்கிறார். சத்குருவை அடையப்பெறாத மக்களுக்கும் நன்மை பயக்கும் சில பரிகாரங்கள் இருக்கின்றன. திடமான நம்பிக்கையுடன் செய்து வந்தால் திருமணத் தடங்கல்கள் நீங்கி நலம் பெறுவர். தேவை ஏற்பட்டால் சத்குருவானவர் யார் ரூபத்திலாவது சரியான வழியையும் அவர்களுக்கு காட்டி அருள் புரிவார். ஆகவே பரிகாரத்தில் தவறு இல்லை. பரிகாரம் செய்யும் முறையிலும் செய்யும் அணுகுமுறையிலும் நோக்கத்திலும் தவறு இருந்தால் இந்த பரிகாரங்கள் பலனில்லாமல் போய்விடும். ஆகவே நம்பிக்கையுடன் தொடர்ந்து நல்ல எண்ணத்துடன் நீங்கள் குரு அல்லது ஜோதிடர் சொல்லும் பரிகாரத்தை செய்து வாருங்கள். உங்களுடைய துன்பம் விலகி இன்பமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.